மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரலாற்றில் இடம்பெறக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு நீர்வளத்துறையின் சார்பில் நான் அன்போடு வரவேற்கின்றேன். முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையும், நீர்வளத்துறையினுடைய முதன்மை தலைமை பொறியாளர் அவர்களையும், ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் இந்நிகழ்ச்சிக்கு நான் அன்போடு வரவேற்கின்றேன். கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் அறுபது ஆண்டு கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டப்பணிகள் ரூபாய் ஆயிரத்தி தொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு புள்ளி நாலு ஒன்று லட்சம் மதிப்பீட்டில் தற்போது நிறைவடைந்துள்ளன. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வருவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே முதலிலே வித்திட்டவர் மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இத்திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிக்கல் நாட்டப்பட்டாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்னர்தான் குழாய்களை பதிப்பதற்கு தனியார் நிலங்களில் நிரந்தர குத்தகை மூலம் பாதை உரிமை மற்றும் நில கையகப்படுத்தும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டது. மேலும் தேவையான நிதி ஒதுக்கீடும் உரிய காலத்தில் செய்யப்பட்டதால் பணிகள் விரைவுபடுத்தப்பட்டு தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய பொற்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலம் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஏரி மற்றும் குளங்களில் நீர் நிரப்புவதன் மூலம் இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் நிலங்கள் நிலையான பாசன வசதி பெறும். தமிழ்நாட்டின் வரலாறாக தொட்டது துலங்க பட்டது விளங்க பல சாதனைகளை செய்து வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த சிறப்பான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்கி வைக்குமாறு நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். சார், இது.
நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேளாண் நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு குடிநீர் தேவைகளும் பூர்த்தி அடையும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினை காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களின் நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் விவசாயிகளின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.